இருப்பக்கடவை பொலிசு போன் பண்ணுது எனது கணவனுக்கு இப்படி கூட மகள் ஒன்று கரைக்க மாட்டா மகளொண்டு இப்ப இருப்ப கடவுள் பொலிசுல வந்து நிக்கிறா அவன்ட் மன மனுஷனும் கணவனும் அவன் தாயோட வந்து நிக்கினோம் இப்படி தாரி ஏதோ கலவடுத்து சரி யாரோ அடுத்த நாள் சிங்க கிழமை நாங்கள் போறோம் நானும் எனது கணவனுமாக வசூரி அங்க போக இலப்பக்கடவையில அவன்ட அம்மாவோட ரெண்டு பேரும் இருக்கணும் அத ரெண்டு பேருக்கும் சரியான காஜன் வந்து அழுது அழுது சொல்லிச்சினம் என்னட்டு கேட்டா இப்படி மச்ச தாலி கொடியை களைப்படுத்திட்டாங்க படுத்து படுக்க போய்க்க அனுமதிக்க தாங்க கலாட்டி வச்சுட்டு நாங்கள் படுத்துனாங்க ஒப்பஞ்செயில தன்னை காலில் ஒரு கால் ஒன்று மிரிபட்டுடுதான் எழும்பி பார்த்தா இவ தாலி கொடிய அப்படியே சட்டைக்குள்ள ஒரு மேலால் ஒரு சாரி ஒன்று போட்டுக்கொண்டு தாலிக்கொடியை அந்த மா மடிச்சு வச்சு கொண்டு எடுத்து போகிறோம் அப்போ ஓடி போய் த புல்ல போய் அந்த தாலிக்கொடிய போய் எடுக்க போக இவ மகளுக்கு அடிச்சு போட்டேன் அடிச்ச அப்புறம் பிள்ளை கீழே தான் விழுந்துட்டேன் பிறகு ஓடி போய் மரிசனம் போய் ஓடி போய் கேட்டுருக்கிறா தாலி கொடிக்க தாண்ட அவரையும் கீழே விழுந்தி போட்டு அவ ஓடிட்ட ரெண்டு பேரும் கதைக்க மாட்டாத புள்ளையாளா பொய் வசந்தி போட்டு அங்க கொண்டு போய் புள்ளையளை கொண்டு போய் பொலுல கொண்டு போய் முரண்பாடு போடுறதுக்கு அவ கொண்டு போய் வச்சு கொண்டு இருந்தாள் ரெண்டு வரைக்கும் இந்த தாலி கொடிக்கு ஒரு முடிவும் இல்ல தய அன்புடன் கேட்டு இந்த கதைக்க மாட்டாத புள்ளையளை தாலிப்பொடியும் ஆகி கொடுக்குமாறு தமிழ்மையோட்டும் கேட்டு கொடு 哥。Okay.